வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு J C B three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த வெள்ளைக்கான ஒரு ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த J C B three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. முழு விவரத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டி. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயினுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டில் வெள்ளு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயே வெள்ளு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். வண்டியினுடைய under carriage body cabin good கண்டிஷனுங்க. Back bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பேக் பக்கெட்டில் வெள்ளை கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெள்ளை கிராக் இருக்காதுங்க. பேக் ஸ்டிக்லேயும் வெள்ளை கிராக் இருக்காதுங்க. வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த ஜேசிபி வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கும் இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.